தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சார் வந்தார். இப்போ அவர் தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணோம். இது வரைக்கும் செங்கத்தில் இதுவரை காணாத மிக வரலாறு காணாத மிகப்பெரிய கூட்டம் இவருக்கு. சார், இவர் பண்ற அரசியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுமையா இருக்குது. மக்களை விட இளைஞர்கள் அதிக அளவில் வந்து இவரால் ஈர்க்கப்படுறாங்க. முக்கியமான காரணம் அதுதான். வெளிப்படையான பேச்சுக்கு சார், எதையும் நேர்மையாக எதிர்கொள்ற தைரியம். இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வந்தா அரசியல் வந்து ஒரு நேர்மையாகவும் இருக்கும், ஊழலற்ற ஆட்சி நடக்கும், கொஞ்சம் வேகமும் உத்வேகமும் இருக்குன்னு நினைக்கிறாங்க சார் எல்லாரும். இப்ப குழந்தைங்கன்னு இல்லைங்க சார், எல்லாருக்குமே வந்து அண்ணாமலை சார் தான் கொஞ்சம் பிடிக்குது. அது என்னன்னு தெரியல. அவர் அந்த குழந்தைங்க கிட்ட அன்பாவும் இருக்கிறாரு. மற்ற ஒரு தலைவரை வந்து சாதாரணமா இந்த மாதிரி நம்ம மீட் பண்ண முடியாது, அவங்களும் இந்த மாதிரி பேசவும் மாட்டாங்க. இவர் கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயாவும் இருக்காரு, நல்லா அன்பா பழகுறாரு. அதுவும் ஒரு காரணங்க. மிக சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க சார். இது இந்த வெற்றி பயணம் இப்படியே தொடரணும், மென்மேலும் நீங்க வந்து மேல போகணும். அடுத்து உங்களை நாங்க மீட் பண்றதா இருந்தா தமிழக முதல்வராக தான் மீட் பண்ணணும். கண்டிப்பா தாமரை சின்னம் தமிழகத்தில் மலரும். அது வர எலெக்ஷன்லேயே வந்து நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா நீங்க முதல்வரா வருவீங்க.